யாத்திராகமம் 16வது அதிகாரம் 31-லிருந்து 35 வரை. 16, யாத்திராகமம் 16, யாத்திராகமம் 16 31-லிருந்து 35 வரை வாசி.
இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள்.
இஸ்ரவேல் வம்சத்தார் அதற்கு மன்னா என்று பெயரிட்டார்கள்.
அது கொத்தமல்லி அளவாயும்
கொத்தமல்லி அளவாயும்
வெண்மை நிறமாய் இருந்தது.
வெண்மை நிறமுமாய் இருந்தது.
அதன் ருசி தேனிட்ட பணிகாரத்துக்கு ஒப்பாயிருந்தது.
அதன் ருசி. ஹல்லேலூயா. அந்த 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 மன்னாவுக்கு ருசி எப்படி இருந்தது? தேனிலிட்ட பலகாரம் போல. ஆமென். ஆண்டவராகிய தேவன் தந்த தரிசனம் எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கு? தேனிலிட்ட பலகாரம் போல. அதாவது அந்த தரிசனத்தை காணும்போது நம்ம உள்ள எல்லாம் எப்படி பூரிப்படைகிறது. எப்படி ஒரு தேனிலிட்ட பலகாரத்தை ருசித்து உள்ளம் பூரிப்படைகிறதோ அதே மாதிரி கர்த்தர் தந்த தரிசனத்தை காணும்போது ஒரு ஆச்சரியமும் ஒரு பூரிப்பும் ஒரு சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும். அப்போ அந்த மன்னாவை புசிக்கிறது போல நாமும் எதை புசித்திருக்கிறோம்? கர்த்தருடைய தரிசனத்தை புசித்திருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவருடைய மன்னாவை புசித்தவர்கள் பாலைவனத்திலே செத்து போனார்களாம். 40 வருஷத்துக்குள்ள என்ன செஞ்சிட்டாங்களா? செத்து போனா எங்கே போகலையா? அப்போ அன்னைக்கு அதாவது தேனிலிட்ட பலகாரத்தை போல ருசியாக இருந்த இந்த மன்னாவை புசித்த இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷத்துக்குள்ள பாலைவனத்தில் என்ன செஞ்சாங்களா? செத்து போனார்கள். ஆமேன், ஆமேன். பிதாக்கள் அன்றைக்கு என்ன செய்யலை? பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்தில் போய் சேரல. இன்னைக்கு தேனிலிட்ட பலகாரத்தை போல இந்த 20 நாள் ஜெபத்திலும் தரிசனத்தை கண்ட நீ பாலும் தேனும் ஊறிய கானான் தேசமாகிய இந்த பரதேசிக்கு போவியா போமாட்டியா? ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பொழுது மோசே கர்த்தர் கட்டளையிட்ட காரியம் என்னவென்றால், நான் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டு பண்ணின போது வனாந்தரத்தில் உங்களுக்கு புசிக்க கொடுத்த அப்பத்தை உங்கள் சந்ததியார் பார்க்கும்படிக்கு அவர்களுக்காக அதை காப்பதற்கு அதிலே ஒரு ஓமர் நிறைய எடுத்து வைக்க வேண்டும் என்றார். மேலும் மோசே ஆரோனை நோக்கி, நீ ஒரு கலசத்தை எடுத்து அதிலே ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியாருக்காக காப்பதற்காக கர்த்தருடைய சன்னதியிலே வை என்றார். பாருங்க, ஒரு நாள் இருந்து போனால் புழுக்க வேண்டிய ஒரு ஐட்டம், புழுத்து போக வேண்டிய ஒரு ஐட்டம்.
ஒரே ஒரு நாள் இருந்தால் புழுக்க வேண்டிய அர்த்தம். கர்த்தருடைய கட்டளையின்படி 2 நாள் வரை புழுக்காமல் இருந்திருக்கு. இது தலைமுறை தலைமுறை வரைக்கும் அது புழுக்காமல் இருக்கும்படி கர்த்தருடைய சன்னதியில் வைன்னு சொன்னார். அதுதான் நீங்கள் தேனிலிட்ட பலகாரத்தை போல இந்த மன்னாவை புசித்தது போல நீங்கள் தரிசனத்தை புசித்தது உண்டானா காலம் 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 அந்த தரிசனம் உங்களுக்கு நடக்கும்படி. அந்த தரிசனம் நமக்கு நிறைவேறணும். என்ன கண்டிங்க இல்லை தரிசனம், இதெல்லாம் சும்மா இல்லை. நிச்சயமாக சொல்கிறேன், நான் உங்களுக்கு இதை கற்றுத்தரவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இப்படி இப்படி செய்யுங்கன்னு யார்ட்டையாவது சொன்னேன்னா இல்லை. ஆண்டோடைய பொண்ணு அப்பனுடைய கிருபையில் அவர் பரத்திலிருந்து தந்த ஈவு, அவர் பரத்திலிருந்து தந்த ஈவு தரிசனம் கிடைக்கலையேன்னு சொன்ன பிள்ளைகளுக்கும் கர்த்தர் ஆவியை ஊற்றி இருக்கிறார், தரிசனத்தின் ஆவியை ஊற்றிருக்கிறார். இது ஒரு மனுஷனுடைய முயற்சியினால் அல்ல, ஒரு மனுஷனுடைய சாமர்த்தியத்தினால் அல்ல, பணத்தினால் அல்ல, ஆரோக்கியத்தினால் அல்ல, கர்த்தர் திருச்சபைக்கு தந்த கிருபை. இந்த கிருபை, நீ கண்ட தரிசனம் உண்மையா உன்னுடைய வாழ்க்கையில நடக்கும், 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 நடக்கும். அதே ஆனா நடக்காமையும் போகும். ஏனென்றால் இந்த ருசியான பலகாரம் உள்ள மன்னாவை புசித்தவன் பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்தில் பிரவேசிக்கல, செத்து போனான், செத்து போனான். அதே போல தரிசனம் கண்ட நீ ஆண்டவருடைய கட்டளைக்கு, பிரமாணங்களுக்கு, உடன்படிக்கைக்கு கீழ்ப்படியாவிட்டா பரதேசியில போக முடியாது, போக முடியாது, போக முடியாது. பரதேசியில போகாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை பரிதபிக்கப்பட்ட வாழ்க்கை. பரதேசிக்கு போகாத ஒரு கிறிஸ்துவுக்குள் வாழ்கிறேன் என்று சொல்லுகிற வாழ்க்கை அது அது அந்தோ அந்தோ பரிதாபப்படக்கூடிய வார்த்தை, பரிதாபப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. சிந்திச்சு பாருங்க. நான் பந்தேகோசுக்கு போகிறேன், பந்தேகோசுக்கு போகிறேன், துதிக்கிறேன் துதிக்கிறேன், பாடுகிறேன், தரிசனம் காணுகிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு போகாமல் கெட்ட வார்த்தை விழிச்சு, இல்லை கள்ளம் சொல்லி, இல்லை பொய் சொல்லி, இல்லை சபையில் உறங்கி ஏதாவது ஒரு குழப்பத்தை, இல்லை அசதியாக சோர்வாட்டி இருந்துட்டு நீ தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகலைங்கே ஆண்டவராகிய தேவன் உன்னை தெரிந்தெடுத்து என்ன பிரயோஜனம்? ஆண்டவராகிய தேவன் உன்னை தெரிந்தெடுத்து என்ன பிரயோஜனம்? கர்த்தராகிய தேவன் உன்னை ஆயத்தப்படுத்தி என்ன பிரயோஜனம்? கர்த்தராகிய தேவன் உனக்கு மூழ்கி ஞானஸ்தானம் தந்து என்ன பிரயோஜனம்? கர்த்தராகிய தேவன் பரிசுத்தாவியை தந்து என்ன பிரயோஜனம்? கர்த்தராகிய தேவன் உனக்கு உறவாடி என்ன பிரயோஜனம்? கர்த்தராகிய தேவன் உனக்கு தரிசனத்தை தந்து என்ன பிரயோஜனம்? அத்தனையும் வேஸ்ட் அல்லவோ? பாருங்க, அத்தனையும் வேஸ்ட் அல்லவோ? நீ ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய உடன்படிக்கையை, ஆண்டவருடைய ஒழுங்க நீ நிர்விசாரப்படுத்துகிறாய் என்றல்ல அர்த்தம். ஒரு நாள் சொல்லலாம், 2 நாள் சொல்லலாம், 3 நாள் சொல்லலாம், என்னைக்கும் என்னைக்கும் சொல்லுக்கு கர்த்தர் நமக்கு வேலைக்காரரோ? நமக்கு வேலைக்காரன் ஆண்டவர் அண்ட சராசரத்தையும் உருவாக்கினவர். அவராலே அன்றி இந்த உலகத்தில் ஒன்றும் உருவாகவில்லை. யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 3-4 வாசிங்க பார்ப்போம்.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
எத்தனாவது வசனம் சொல்லு? மூணாவது வசனம் வாசி. வாசி.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று.
சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
உண்டானதொன்றும் அவராலே அல்ல உண்டாகவில்லை.
நினைச்சு பாரு. சுடர் ஒளி பட்டயம் எங்க வச்சிருந்து? எங்க வச்சிருந்து? ஏதேன் தோட்டத்தில் ஆதாமும் ஏவாளும் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாதுன்னு இந்த ரெண்டு கேருபீன் மத்தியில் சுடர் ஒளி பட்டயம் வச்சிருந்து இல்லையா? நம்ம பழைய ஏற்பாட்டில் மோசே காலத்தில் அந்த பெட்டி, என்ன பெட்டி? கிருபாசன பெட்டிக்கு மேலே ரெண்டு கேருபீனை வச்சிருந்து இல்லையா? அதுக்கு நடுவில் இருந்து தான் சத்தம் கேட்குமாவா? சிந்திச்சு பாருங்கள், யோசித்து பாருங்கள். அப்போ ஆண்டவராகிய தெய்வம் ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது என்பதற்காக சுடர் ஒளி பட்டயமாக இருந்தார் அந்த தோட்டத்துக்கு இயேசு. நம்ம நினைக்கும் அவர் இரக்கம் உண்மைதான். அவருடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சு அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் உள்ள தேவன். ஆனால் அவருடைய கட்டளைக்கு அவருடைய வார்த்தைக்கு ஒழுங்குக்கு கீழ்ப்படியாதவர்களுக்கு 7ஆம் தலைமுறை வரை எரிச்சல் உள்ள தேவன், எரிச்சல் உள்ள தேவன். சிந்தித்து பாருங்க, யோசித்து பாருங்க. ஆண்டவராகிய தேவனுடைய மகிமை என்ன, ஆண்டவருடைய மகத்துவம் என்ன? அவருடைய கையினால் உண்டாக்கப்படாத ஒன்றும் கூட உண்டாக்கப்பட்டது அத்தனையும் அவரே அன்றி வேற ஒருவராலையும் உண்டாக்கப்படலை. அவ்வளவு மகத்துவம் நிறைஞ்ச தெய்வம். மாசத்துக்கு ஒன்று ஒருக்கா சொன்னா போறாதா? ஒவ்வொரு திருவிருந்துக்கு மட்டும் சொன்னா போறாதா? ஹல்லேலூயா. வாசிங்க, எத்தனாவது வசனம்? 33 வாசிங்க பார்ப்போம். மேலும் மோசே ஆரோனை நோக்கி, நீ ஒரு கலசத்தை எடுத்து அதிலே ஒரு ஓமர் அளவு மன்னாவை போட்டு அதை உங்கள் சந்ததியாருக்காக காப்பதற்கு கர்த்தருடைய சன்னதியிலே வை என்றான். கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அது காக்கப்படும்படி ஆரோன் அதை சாட்சி சன்னதியிலே வைத்தான். இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வருமட்டும் 40 வருஷம் அளவும் மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள். எது வரைக்கும்? 40 வருஷம் தேனிலிட்ட பலகாரத்தை புசித்தது போல புசித்தார்களாம். நினைச்சு பாருங்க, 40 வருஷம் புசித்தவன் எங்க போனானா? போகல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, 34வது வசனத்தை வாசிங்க. மோசே, ஆண்டவராகிய தேவன் மோசேட்ட சொன்னாரு, இப்படி இப்படி உன்னுடைய சந்ததியும் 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 காலம் காணும்படியாக, இது என்னன்னு கேட்டால் சொல்லும்படியாக வானத்திலிருந்து மன்னாவை புசிக்க தந்திருந்து அது தேனிலிட்ட பணியாரம் போல ருசிச்சின்னு காட்டி கொடுக்கக்காக அவர் பத்திரப்படுத்தி வச்சாரு. ஒரு பொன் கலசத்தை எடுத்து அதில் வச்சு கர்த்தருடைய சன்னிதானத்தில் வைத்தாரு. அப்படியே வந்துட்டு இருந்து அப்படியே நாட்கள் கடைஞ்சது, அப்பத்தை காணல. அதாவது கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை பாதுகாக்க முடியாத நயவஞ்சகர்களை போல நீங்க இருக்கிறது போல, ஆண்டவர் இவ்வளோ மகிமையான தரிசனத்தை, இவ்வளோ காரியத்தை, இவ்வளோ உன்னுடைய காரியத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் அப்படி, அதை நான் இன்னும் விவரித்து சொல்லலை. ஏன்னா கடைசி நாள் அந்த தரிசனத்துக்கெல்லாம் நீங்கள் காணுவிய வந்து சொல்லுவீங்க. அதனுடைய ஃபுல் வெளிப்பாடை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சொல்லிவிடக்காக அப்படி டச் அண்ட் வேல போயிட்டு இருந்தேன். 20 நாளும் சொல்லிட்டு அது பிறகு ஒரு மகிமை இருக்காது இல்லையா? அன்னைக்கு ஒரு வித்தியாசம் வேணுமா வேண்டாமா? அதுக்காக. ஆனால் இது உங்களுக்கு பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் அதாவது இழந்து போகிறீங்கன்னு அர்த்தம். மன்னா அன்னைக்குள்ள மன்னா, இன்னைக்குள்ள தரிசனம். இன்னைக்கு தரிசனத்தை பெற பிள்ளைகள் அவ்வளோ அவ்வளோ உள்ளம் குளிர்ந்து சந்தோஷம், அவ்வளோ தேநீர்ட்ட பணியாரத்தை போல நம்ம ஒரு சாப்பிட்ட ஒரு சந்தோஷம் வர்றது போல அன்னைக்கு பணியாரத்தை, அதாவது அந்த அப்பத்தை தின்னவங்களுக்கு உண்டு, இன்னைக்கு தரிசனம் பார்க்கத்த உண்டு. ஆண்டவராகிய தேவன் இந்த தரிசனத்தை பற்ற வந்து பாருங்க. 40 நாள் உபவாசம், 40 நாள் புசியாமல் குடியாமல் இருக்கும்போது கர்த்தர் தந்த தரிசனத்தை நான் மறந்து போனேன். என்ன போல ஒரு அயோக்கியம் யாரு? வாசிங்க பார்ப்போம், என்னெல்லாம் இருந்துன்னு பார்ப்போம். அதில் முதல்ல எபிரேயர் 9வது அதிகாரம் 4வது வசனம். எபிரேயர் 9:4.
அதிலே பொன்னால் செய்த தூபகலசமும்
அதிலே தூப கலசமும்
முழுவதும் பொற்தகடு பொதிக்கப்பட்ட உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன.
இருந்தன.
அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும்
அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும்
ஆரோனுடைய தளிர்த்த கோலும்
ஆரோனுடைய தளிர்த்த கோலும்
உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன.
கற்பலையும் பைபிளும் இருந்தது. ஆமென். மூணு இருந்தா இல்லையா? இருந்தது. அப்படியே 1 ராஜாக்கள் வாருங்க பார்ப்போம். 1 ராஜாக்கள் புஸ்தகம் 8வது அதிகாரம் 9வது வசனம்.
இஸ்ரவேல் புத்திரர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட பின் கர்த்தர் அவர்களோடே உடன்படிக்கை பண்ணுகிற போது
இஸ்ரவேல் புத்திரர் புறப்பட்ட பின் கர்த்தர் அவர்களோட உடன்படிக்கை பண்ணுகிற போது
மோசே ஓரேபிலே அந்த பெட்டியிலே வைத்த இரண்டு கற்பலகைகளை
மோசே ஓரேபிலே 2 பைபிளை அல்லாம, அதாவது பைபிளுக்கு சமமான கற்பனைகளை அல்லாம
அதில் வேறொன்றும் இருந்ததில்லை.
ஒன்றும் இல்லை, தொலைச்சிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்க என்ன செஞ்சிட்டாங்க? இஸ்ரவேல் ஜனங்களை சொல்லியதோட ஆசாரி என்ன செஞ்சிட்டாங்க? தொலைச்சிட்டான். இனி யாத்திராகமம் 16:35 வாசிங்க பார்ப்போம்.
இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வரும் மட்டும் குடியிருப்பான
இஸ்ரவேல் புத்திரர் குடியிருப்பான தேசத்துக்கு வருமட்டும் 40 வருஷமளவும் மன்னாவை புசித்தார்கள்.
40 வருஷம் அளவு மன்னாவை புசித்தார்கள். அவர்கள் கானான் தேசத்தில் எல்லையில் சேரும் வரைக்கும்
கானான் தேசத்தின் எல்லையில் சேரும் வரைக்கும் மன்னாவை புசித்தார்கள்.
மன்னாவை புசித்தார்கள்.
ஆமென். பாருங்க, சொந்தமாக உழைச்சி, அதாவது சொந்த நிலத்திலிருந்து கனியை எடுத்து சாப்பிட்றது வரைக்கும் மன்னா பெஞ்சிட்டே இருந்து. ஆமென். என்ன பெஞ்சிட்டு இருந்து? மன்னா பெஞ்சிட்டே இருந்து. ஹalleluya, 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 ஹால. நினைச்சு பாருங்க, நமக்கு இப்படி ஆண்டவர் கொஞ்ச நாள் தர மாட்டாரா? இல்லையா? பணமும் வேண்டாம், ஒன்று வஸ்திரம் என்ன செய்யாது, அழுக்காகாது. இப்போ எடுத்து போட்டால் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கு. அவருடைய கிருபையை பாருங்க. ஒவ்வொரு செய்கையும் நம்ம நினைவுக்கு அப்பாற்பட்ட அதிசயம். ஒவ்வொரு செய்கையும் ஒவ்வொரு நடத்தையும் நம்முடைய இருதயத்துக்கு அப்பாற்பட்ட காரியம். பாருங்க, அந்த 40 வருஷம் முடிகிறது வரைக்கும் அவங்க வஸ்திரத்தை என்ன செய்யலை. இனி வஸ்திரத்தை எடுத்து தச்சைக்கு எத்தனை தையலுக்கார பார்க்கணும், எங்கே துணி கடைக்கு போகணும், எத்தனை மிருகத்தை கொல்லணும், இல்லையா, என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. வஸ்திரம் பழக்கம். அதே மாதிரி செருப்பு என்ன எங்கே போய் ஆண்டுவேணும், 30-40 லட்சம் பேர் இருக்குன்னு செருப்பு அதை வாங்கணும்னே அது பெரிய ஒரு பாடு. எத்தனையோ எத்தனையோ அந்த இந்த இந்த இது ட்ரெய்லரை கொண்டு போனோம் இல்லையா, செருப்பு கூட தேஞ்சு போகலையா. இப்படி ஆண்டவர் நம்மளை ஏன் நடத்தலை? நான் அடிக்கடி நினைப்பேன், ஏன்ப்பா எங்களை கொஞ்சம் நடத்துங்களேன், அவிச்சண்டாம் பறக்கண்டாம் தின்னண்டாம் ஒன்னண்டாம், வெளியதை பறக்கணும், காலத்தை வெளியதை காலத்தை பறக்கணும், கொண்டு வச்சு என்ன செய்யணும், உரலில் போட்டு இடிச்சானோ இல்லைங்க. இப்போ தான் இருக்க நம்ம மிக்சி ஒரு கட்ட கட்ட கட்டன்னு ஒரு அரைப்பு, அப்படியே ஒரு அப்பத்தை சுட்டு தின்னா எப்படி இனிக்குமா? பணியாரம் முதல்ல பணியாரமே இனிக்கும், அதை தேனுக்குள்ளே போட்டால் எப்படி இருக்கும்? சுவையோ சுவை. நாக்கில் யாருக்கெல்லாம் எச்சி ஊறிச்சு? எச்சி ஊறலைங்க உங்களுக்கு ஜீவன் இல்லைன்னு அர்த்தம், உயிர் இல்லைன்னு அர்த்தம். ஆமென். அப்படிப்பட்ட ஆகாரத்தை தின்னலாமா தின்ன முடியாதா? நான் அடிக்கடி யோசிப்பேன், ஆண்டவர் இப்படி ஒன்று கிடைக்காதா, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு நான் நினச்சிருக்கேன். ஆண்டவர் தருவாரா நமக்கு? தருவாரா? இப்படி இப்படி உட்கார்ந்த இடத்துல அந்த பறக்கி கொஞ்சம் மேலே பறக்கி ஓமர அளவு எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து ஒரு கிடுக்கு கிடுக்கி ஒரு அப்போ உள்ள தண்ணியை ஊற்றி அப்படியே பிசைஞ்சு அப்பம் தட்டி தின்னி அது அவ்வளோ ருசியானது கிடைக்குமா? காலமை பறக்கணும், காலமை பறக்கணும். காலமை என்ன செய்யணும்? அப்போ இன்னைக்கும் தந்துட்டே இருக்கார். அப்போ என்ன மண்ணெண்ண யார்? இயேசு அதிகாலையில் கண்டு அவர்கிட்ட வாங்கணும். அந்த ப்ரெசன்ஸை வாங்கிட்டு நம்ம எங்கே போய் தொட்டாலும் அது பொண்ணாக வழங்கும். எதுவரை சாப்பிட்டாங்கன்னு தெரியுமா? ஆண்டவர் பாருங்க, ஆண்டவர் நம்மளை போசிக்கிறது, அவர் தருகிற ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது வரைக்கும், அந்த ஆசீர்வாதம் நமக்கு போதுமானது ஆகிறது வரைக்கும் நம்மளை போசிப்பார். யோசுவா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 10, 11, 12. 10, 11, 12.
யோசுவா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 10, 11, 12 எழுது.
இஸ்ரவேல் புத்திரர் கில்காலிலே பாளையம் இறங்கி இருந்து
இஸ்ரவேல் புத்திரர் கில்காலிலே பாளையம் இறங்கியிருந்து
மாதத்தின் 14ஆம் தேதி
மாதத்தின் 14ஆம் தேதி அந்தி நேரத்திலே
அந்தி நேரத்திலே எரிகோவின் சமமான வெளியிலே பஸ்காவை ஆசரித்தார்கள்.
சமமான வெளியிலே பஸ்காவை ஆசரித்தார்கள்.
பஸ்காவின் மறுநாளாகிய
பஸ்காவின் மறுநாளாகிய அன்றைய தினம்
அன்றைய தினம் அவர்கள் தேசத்தினுடைய தானியத்திலாகிய
தேசத்திலுடைய தானியத்திலாகிய
புளிப்பில்லாத அப்பங்களை சுட்ட கதிர்களை புசித்தார்கள்.
புசித்தார்கள்.
அவர்கள் தேசத்தின் தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாமல் ஒழிந்தது.
தானியத்திலே புசித்த மறுநாளிலே மன்னா பெய்யாம ஒளிந்தது.
அது முதல் இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமற் போயிற்று.
அது முதல் இஸ்ரவேல் புத்திரருக்கு மன்னா இல்லாமல் போயிடுச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவருடைய ஜனங்கள் வருமானத்தை பெறுகிறது வரைக்கும் கர்த்தர் நாலா திசையிலிருந்து போஷித்தார். ஆச்சரியமான இல்லையா? அப்ப மன்னா எதுவரை இருந்தது? யாத்திராகமில் தொடங்கினது, யோசுவா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் வரை நடந்திருக்கு.